நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் அதிமுகவில் பன்னீர்செல்வம் சசிகலா காலில் விழுந்தது ஏன்? நீண்ட நாளைய சந்தேகத்துக்கு இன்னைக்கு விடையளித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையை உடைச்சி பேசியிருக்காருங்க. ஏன் உண்மையை உடைச்சி பேசியிருக்காருன்னு சொன்னதுக்கு காரணம், நம்ம மோடி அவர்களை கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணதே கிடையாது. அப்படி விமர்சனம் பண்ணாத போது திமுகவில் இருக்கக்கூடிய எல்லோருமே சொன்னாங்க, அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்கிறது அப்படின்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட்டணி விட்டு வெளியே வந்த உடனே அந்த கூட்டணியை தாறுமாறா கிழிப்பாங்க. அப்படி இல்லையா, தமிழகத்துல நாம வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக டெல்லியில கூட்டணியில இருந்தா கூட அந்த கூட்டணியை கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்பாங்க. அவங்க பதவி விலக வேண்டும் என்ற அளவுக்கு கூட போவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு கூட பாஜகவை விமர்சிக்காத காரணம் என்ன? அதுக்கு உண்மையாகவே சொல்றேங்க, இந்த மாதிரி பேசுறதுக்கு தில்லு வேணுங்க. என்ன சொல்றா தெரியுமா? முழுமையாக ஐந்தாண்டு காலம் பாஜக கூட்டணியில இருந்தோம். இப்போ நாங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ கூட்டணி விட்டு வெளியே வந்துட்ட பிறகு பாஜக என்னெல்லாம் பண்ணி தெரியுமா கடந்த காலங்கள் என்று சொல்லிவிட்டு மோடி அவர்களையும் பாஜக அவர்களையும் நம்ம விமர்சித்தா சரியா இருக்குமா? ஐந்தாண்டு காலம் கூட்டணி இருந்துட்டு அங்க நடக்கின்ற எல்லா தவறுகளுக்கும் நாமளே காரணமா இருந்துட்டு வெளியே வந்த பிறகு கூட்டணி விமர்சிப்பது சரியா இருக்குமா? ஒருவேளை கூட்டணி விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டேன்னு வச்சுங்க, அதற்கு பிறகு பாஜக தவறு செய்தால் இல்ல அந்த ஆட்சி தவறு செய்தால் அதை சுட்டி காட்டலாம். ஆனால் முழுமையாக கூட்டணியில் இருந்துட்டு வெளியே வந்த பிறகு அந்த ஆட்சியும் அந்த கட்சியும் விமர்சனம் செய்வது சரியா இருக்குமா? அதிமுகவை நம்பி யார் கூட்டணி வைத்தாலும் சரி, கூட்டணி தர்மத்தை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவோம். கூட்டணி முறிவுக்கு பிறகு தவறுகளை சுட்டி காட்டுவோம் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக. இந்த மாதிரி எந்த கட்சிக்காரங்களும் பேச மாட்டாங்க. நம்ம எடப்பாடி மட்டும்தாங்க பேசுவார். சூப்பராக சொன்னார் பாருங்க. இப்போ சிஏஏ கொண்டு வந்தது தப்புன்னு வச்சுங்களேன், கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ வெளியே வந்து கண்ணா பின்னான்னு ஆ சிறுபான்மைகளை ஒடுக்குகிறது, சிறுபான்மைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுத்தளத்தில் பேசணும்னு வச்சுங்களேன். இது சிறுபான்மைகளை அழிக்கின்ற விதமாகத்தான் மோடி அமித்ஷா கொண்டு வந்திருக்காங்க என்று அவங்க ரெண்டு பேரும் மீது குற்றச்சாட்டு வச்சா, அடா கூட்டணியில் இருக்கின்ற போது ஓட்டு போடுறதே நீதானையா அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்ப மாட்டாங்க. அதனால பாஜக தவறு பண்ணிருக்குன்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அந்த குற்றச்சாட்டுல அதிமுகவுக்கும் பங்கு இருக்குது. அதனால் முழுசாக ஐந்தாண்டு காலம் கூட்டணியில் இருந்துட்டு வெளியே வந்து இப்ப விமர்சிப்பது சரியா இருக்காது என்பதை எடப்பாடி பழனிசாமி அழகா எடுத்து சொல்லியிருக்கிறாருங்க. ஆனா கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த கட்சியுடனே கூட்டணி வைத்திருக்கிறது திமுக. இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, எடப்பாடி கொஞ்சம் வேணும் உனக்கு முதுகெலும் இருக்குதா, கூன் விழுந்து கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கேள்வி கேட்டாரு. அதுக்கு நேத்து பரப்புரையில் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரி பதில் அளிச்சிருக்காரு பாருங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு இல்லைனா எனக்கு முதுகெலும்பு இல்லை, நல்லா வலுவா இருக்கிறப்பா முதுகெலும்பு.
வா, சென்று பக்கம் பார்க்கலாம், எப்படி என்னுடைய சென்ட் எப்படின்னு பாரு. நான் எனக்கு முன்னாடி அறிவிச்சு சொன்னா, நான் ஒரு விவசாயிப்பா, கடுமையா உழைத்து விவசாயம் செய்த உடம்பு, வெயிலையும் மழையிலையும் இருந்து பழக்கப்பட்ட உடம்பு, ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் நான். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பேசுவது ஒரு முதலமைச்சராக இருந்து பேச வேண்டும். எதை பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். ஒருவரை கொச்சப்படுத்தி பேசினால் நாங்களும் ஒரு ஒரு எல்லை வரை தான் பொறுத்திருப்போம். நாங்களும் பேச ஆரம்பிச்சா முடியல மோசமா போயிடும். வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது என்னை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார் என்று பத்திரிகையிலே ஊடகத்திலும் பார்த்தேன். நான் அதுக்கெல்லாம் கவலைப்படல. ஒரு அரசியல்வாதி என்றால் இதெல்லாம் கிடைக்கத்தான் செய்யும், ஏச்சு பேச்சு வரத்தான் செய்யும். ஆனா அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்குன்னு வரையறை இருக்குது. இன்றைக்கு எல்லாமே அந்த வரையறைக்குள்ள இருந்தா தான் சரியா இருக்கும். அதுக்கு மேல நீங்கள் சென்றால் எங்களுடைய இயக்க தொண்டர்கள் நிர்வாகிகளும் உங்களை விட பன்மடங்கு பேசுவார்கள்.
ஸோ ஒரு அளவுக்கு தான் விமர்சனம் பண்ணணும். அதோட போச்சுன்னா ஆளுநர் தொடர்பாக நம்ம எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது ஆளுநருக்கும் எங்களுக்கும் என்னப்பா பிரச்சனை? ஒருவேளை ஆளுநருக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஆளுநரை விமர்சிப்போம். எப்படி திமுக அதிமுக செய்கின்ற ஒட்டுமொத்த தவறையும் ஒன்று திரட்டி ஆளுநர்கிட்ட கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை பதவி விலக வேண்டும் என்று அன்னைக்கு ஆளுநர்கிட்ட போய் நின்னாங்களோ, அதற்கு பிறகு அதிமுக ஆட்சியில் ஆளுநர்கள் ஆய்வு நடத்த போகின்ற போது எதிர்த்தாங்களோ, அதே மாதிரி நாங்களும் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்கின்ற போது ஆதரிப்போம். இப்போ திமுக எக்கச்சக்கமான ஊழலில் ஈடுபட்டிருக்குது. அவங்களுடைய நிதியமைச்சராக இருந்த நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே சொல்லியிருக்காரு, முப்பதாயிரம் கோடி ஆட்டையாக போட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த முப்பதாயிரம் கோடி தொடர்பாகவும் அதனை தாண்டி இங்கே போதைப் பொருள் அதிகமாக இருக்குது, அதனால் அது எதிர்க்க நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும், இல்லை இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக போய் நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அது மீது நடவடிக்கை எடுக்கலை. ஒருவேளை ஆளுநர் அவர்கள் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக இல்லை முப்பதாயிரம் கோடி ஊழல், ஸோ அன்றாடம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இந்த பிரச்சனை வச்சு ஆட்சியை கலைச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அதை செய்யலை. ஆளுநருக்கும் திமுகவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, அதனால தான் அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னு நாங்களும் தான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன கேட்குறாரு? நீங்க நலமான்னு கேட்குறாரு. திமுக ஆட்சியில் யாராவது நலமா இருக்க முடியுமா? என்ன விலையை ஏத்தல அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி நலமில்லாத ஆட்சி இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு ஆளுநர் செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் தப்பு செஞ்சா விமர்சிப்போம், ஆனால் நல்லது செஞ்சா வரவேற்போம். நீங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக மத்தியில ஆட்சியில பங்கெடுத்து விட்டு இருந்து பெரிய பெரிய அமைச்சர் பதவியெல்லாம் அலங்கரித்து விட்டு அந்த தருணத்துல ஆளுநர் வேணுமா வேண்டாமா என்று முடிவெடுக்காம, நீட்டு தேர்வு வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்காம, சிஏஏ வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்காம அந்த கூட்டணி விட்டெல்லாம் வெளியே வந்துட்டு பிறகு சிறுபான்மை மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகவும் சிறுபான்மை வாக்குகள் தனக்கே விழ வேண்டும் என்பதற்காகவும் மோடி திட்டமாட்டுறாரு, ஆளுநர் திட்டமாட்டுறாரு. அதனால இவங்களுக்கு இடையில கள்ள தொடர்பு இருக்கிறது, அதோட மறைமுக கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்ததுலேருந்து தூக்கம் போயிடுச்சு. சிறுபான்மையினர் ஓட்டுகளை லம்பா அள்ளலான்னு பார்த்தாங்க, ஆனால் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதனால தான் இன்னும் கள்ள உறவு இருக்கிறது, கள்ள தொடர்பு இருக்குது, மறைமுக கூட்டணி இருக்குது என்று சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆளுநர் தொடர்பாகவும் அதோட பாஜக கூட்டணி தொடர்பாகவும் மோடி அமித்ஷாவை ஏன் விமர்சிக்க மாட்டேன் என்ற விஷயம் தொடர்பாகவும் அழகான விளக்கம் அளித்தாருங்க எடப்பாடி பழனிசாமி. அதனை தாண்டி நம்முடைய எடப்பாடி பழனிசாமியை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேட்பாரு, நாற்பதையும் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாலும் கள நிலவரம் என்பது இருபது கூட நம்ம ஜெயிக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் களம் மாறி போய்விட்டது, நாற்பதும் நம்ம தான் ஜெயிப்போம், இடைத்தேர்தலும் நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளோ தில்லு பாருங்க. வேற கட்சிக்கிட்ட போயிட்டு நீங்க எவ்வளோ தொகுதி ஜெயிப்பீங்கன்னு ஒன்னாலும் கேட்கலாம், ஆனா நீங்க இருபது தொகுதி கூட ஜெயிக்க மாட்டீங்க, ஆனா நாற்பதையும் ஜெயிப்பேன்னு சொல்றீங்களா, நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கிட்ட கேட்குற மாதிரி வேற யாருக்கிட்டையாவது கேட்க முடியுமா? என்ன தில்லு! அப்போ எந்த துணிச்சல்ல இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாங்க. மொத்தத்தில் மக்களிடையே என்ன மாதிரி கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அதிமுக அவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் இன்னொரு பத்திரிகையாளர் கேட்பாரு, என்னங்க பாஜகவிலிருந்து பெரும் பெரும் தலைவர்களே போட்டியிடுகின்றார்கள், அப்போ அரசியல் களம் என்பது ரொம்ப டஃப்பாக தானே இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்களை விட பாஜகவில் இன்னைக்கு தேர்தல் நின்று போட்டியிடுகின்றவர்கள் நிறைய செல்வாக்கு பெற்றவர்களா, அரசியல் களத்தில் நீண்ட நாள் இருந்தவங்களா, இல்லை அதிமுகவில் வேட்பாளராக நிற்கப்பட்டவங்க, இல்லை வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றவங்களை விட இன்னைக்கு தேர்தல் களத்தில் பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்றவங்க ரொம்ப மக்கள் அறிந்த தலைவர்களா? என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்க பாருங்க. எப்படி கேள்வி கேட்டிருக்கலாம்? திமுகவில் பெரிய பெரிய தலைவர்களே போட்டிடுறாங்க, அதிமுக ஈடு கொடுக்குமா அப்படின்னு கேட்டா கூட பரவாயில்ல. ஆனா இவங்க என்ன என்ன சொல்றாங்க, பாஜகவில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போட்டிடுறாங்க, அதிமுக அவங்களுக்கு ஈடு கொடுக்குமா அப்படின்னு கேட்டா எவ்வளோ பெரிய நக்கல், எவ்வளோ பெரிய கிண்டல். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இது சாமானியர்களுக்கான தேர்தல், ஆண்டான் அடிமை கிடையாது, மிட்டா பிராசதாரர்கள் கிடையாது, எளியவர்களுக்கான காலம், தலைவர்களை பார்த்து ஓட்டு போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நானும் தொண்டனா தான் இருந்தேன், இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆயிருக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி நாற்பதையும் நாம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கை ஊட்டிருக்கிறாருங்க. அதனையும் தாண்டி நீங்க தனித்துவமானவர்கள், பன்னீர்செல்வம் தப்பு செஞ்சிட்டாரு, தப்பை உணர்ந்து மீண்டும் அதிமுக வந்தா சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி சொல்வாரு, பாருங்க ரெண்டு கோடி தொண்டர்கள் அதிமுக இருக்காங்க, ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு, நான் எடுத்த முடிவே கிடையவே கிடையாது, ரெண்டு கோடி தொண்டர்களை நானும் ஒருத்தன். அதனால மீண்டும் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக வர்றது இயலாத காரியங்க, தொண்டர்கள் முடிவை நான் மாற்ற முடியாதுங்க, கோச்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட போட்டோக்களை காட்டி உங்களை விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது என்ன போட்டோ காட்டுறாரு? நான் பெரியவன் காலில் தானே விழுந்து ஆசி பெற்றேன், நான் யார் காலையும் வேற யார் காலையும் விழல இல்லையா அப்படின்னு என்ன சொல்றாரு? அந்த அம்மா அதிமுகவில் இருந்தது, அந்த அம்மா எங்க ஆளு, என்னை விட வயதில் மூத்தவங்க, பெரியவங்க காலில் தானே நான் விழுந்தேன், அதில் என்ன தப்பு, ஆசி பெறுவது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சசிகலா மீது ஒரு கனிவான பார்வையை வீசி எறிகின்றார் எடப்பாடி பழனிசாமி. அரசியல் விமர்சகரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த பேட்டியை மதுரையில் கொடுக்குறாருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. மதுரை சசிகலாவுக்கு ஆதரவான மண்ணுன்னு தெரியும். அந்த இடத்துல போயிட்டு நான் எங்கே காலில் விழுந்தேன், நான் எங்கே தவழ்ந்தேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதனால தான் நான் யார் காலில் விழுந்தேன், பெரியவங்க காலில் தானே விழுந்தேன். பெரியவங்க காலில் விழுந்து ஆசி வாங்குறது தப்பா? ஆனால் திமுக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்து வீராவேசமாக பேசுவாங்க, மோடி அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்தால் கருப்பு கொடை கூட பிடிக்க மாட்டாங்க, வெள்ளை கொடை பிடிப்பாங்க. அந்த அளவு தான் இவங்க பம்மற வேலை இருக்கிறது. டெல்லியில இருந்தால் கோ பேக் மோடி, தமிழகத்துக்கு வந்தால் வெள்ளை கொடை. இந்த மாதிரி வீராவேசம் எங்களுக்கு கிடையாதுங்க, நாங்கள் ஒன்றும் அந்நியர் காலில் விழலைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தொடர்ந்து ஒரு பன்னீர்செல்வத்தை வீழ்த்துவதற்காக ஆறு பன்னீர்செல்வமா அப்படின்ற கேள்வி கேட்பாங்க செய்தியாளர்கள். பன்னீர்செல்வத்துக்கு மட்டும்தான் தகுதி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த ஆறு பன்னீர்செல்வம் நிற்கிறாங்களே அவங்களுக்குலாம் தகுதி இல்லையா? ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாமே. அப்படி இருக்கும்போது அந்த பன்னீர்செல்வத்தை வீழ்த்துவதற்காக நாங்கள் ஏங்க ஆறு பன்னீர்செல்வத்தை நிறுத்த போகிறோம்? அவங்க விருப்பப்படுறாங்க, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும்னு நினைக்கிறாங்க. அதனால் பன்னீர்செல்வத்தை எதிர்த்து இந்த ஆறு பன்னீர்செல்வம் போட்டியிடுகின்றார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாருங்க. பன்னீர்செல்வத்தை ஏன் வீழ்த்த வேண்டும் என்று அதிமுக நினைக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்களா? தனக்கு தொண்டர் செல்வாக்கு இருக்குதா இல்லையே என்று நிரூபிப்பதற்காகத்தான் சுயாட்சியாக சுயாட்சி சின்னத்தில் ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிடுகின்றார். ஒருவேளை ஆர்கே நகர் தொகுதியில் தினகரன் ஜெயிச்ச மாதிரி பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அதிமுகக்குள்ள எவ்வளோ குடைச்சல் கொடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தினகரனுக்கு இருந்த தில்லு கிடையாது. அவர் தனியாக போய் கட்சியை தொடங்கிட்டார். பன்னீர்செல்வம் ஜெயிச்சிட்டாருன்னா மீண்டும் அதிமுக கிளைம் பண்ணுவார். அதுலேயும் பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. பாஜக கூட்டணியில் இருந்தால் பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரோ அதையெல்லாம் பாஜக தொடர்ச்சியாக செய்து முடிக்கும். ஏன்னா அடுத்த முறையும் பாஜக தான் ஆட்சியில் வருது, மத்திய அரசாங்கத்தில் இருக்க போறாங்க. அதனால பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் பாஜக பன்னீர்செல்வத்துடைய பேச்சை தான் கேட்கும். அதனால அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையில கூட்டணி போட்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால ஏதாவது ஒரு கட்சியை காலி பண்ணி தான் ஆகணும். அதனால பன்னீர்செல்வத்தை வச்சு அதிமுக காலி பண்ணி விடுவாங்க. அதனால பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிப்பது அதிமுக ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால தான் ஆறு பேரை களத்தில் இறக்கிருக்காங்க. அதை பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், அந்த பன்னீர்செல்வத்துக்கும் தகுதி இருக்கிறது, அவருடன் போட்டி போடுகின்ற எல்லா பன்னீர்செல்வத்துக்கும் தகுதி இருக்குது, மக்கள் தானுங்களே யார் வேணும் யார் வேணான்ற முடிவு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இரண்டாவது, சர்வதேச கருத்து கணிப்புகளாக இருந்தாலும் சரி, தேசிய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு பின்னடைவு வரும் என்று தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஊடகங்கள் யாருங்க? நீங்களாம் ஊடகம் கிடையாதுங்களா?
இல்லை நீங்கள் எடுக்கின்ற கருத்து கணிப்பு சரியாக இருக்குதுன்னு என்னைக்காவது உறுதியாகிருக்குதுங்களாங்க? அதனால் மக்கள் முடிவு பண்ணிட்டுங்க, தேவையில்லாதவற்றை விதைக்காதீங்க அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். எடப்பாடி பழனிசாமி மாதிரி துணிந்து இருக்கிற கட்சிகளை தேர்தல் களத்தை நிறுத்தி ஒன்றோடு இணைத்து அழைத்து செல்கின்ற தலைவர் யாரும் கிடையாது. நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் வேணும் என்று விட்டு கொடுத்து கூட்டணி சேர்க்கலைங்க. கட்சியினுடைய எதிர்கால நலனுக்கு எது நல்லதோ அதை மட்டுமே தேடி கண்டுபிடிச்சி செஞ்சிருக்கிறாரு. மாற்று கருத்து கிடையாது. சில சறுக்கல்கள் இருக்கலாம், சில விடாப்பிடியான முடிவுகள் இருக்கலாம். ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுகள் தவறு என்று நம்ம சொல்லிட முடியாது. ஸோ மீண்டும் அதிமுகக்குள்ள பன்னீர்செல்வம் கிடையாது. அதே மாதிரி பன்னீர்செல்வத்தை பார்க்கின்ற பார்வை நம்ம சசிகலா மீது கிடையாது எடப்பாடி பழனிசாமிக்கு. சசிகலா எங்காள் என்ற அளவுக்கு பேசிட்டாங்க. பெரியவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது தவறில்லை என்று சொல்லிட்டார். மோடியை விமர்சிப்பதில் எடப்பாடி மீது ஓப்பனாக பேசுனது யாருங்க? அதுக்கே எடப்பாடி பாராட்டலைங்க. நன்றி.